என் பிள்ளையே, உனக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடங்கள் அனைத்தையும் நான் நிதானமாக உணர்த்தி வைத்தேன். ஒவ்வொரு அனுபவமும் உன் உள்ளத்தை மெதுவாக வடிவமைத்தது, உன் சிந்தனையை ஆழப்படுத்தியது. ஆகையால் இனி அமைதியை தேட வேண்டியதில்லை. நீயே அமைதியாக மாறிவிட்டாய். பிறர் எப்படி நடந்தாலும் அவர்களின் சொற்கள், செயல்கள் உன்னை காயப்படுத்த நீ அனுமதிக்காதே. அவர்கள் எப்படி இருந்தாலும் இருந்துவிடட்டும். நீ உன் பாதையில் நிம்மதியாக நடந்து செல். பிறரை குற்றச்சாட்டுவதற்கான மேடை அல்ல இது. வாழ்க்கை உணர்ச்சியோடு வாழும் ஒரு தருணம். அதை நீ இனிமையோடும் சந்தோஷத்தோடும் வாழ பழகு. உன் மனதில் நீ நல்ல எண்ணங்களோடு இருந்தால் மட்டுமே போதும். அதுவே உன் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். என்னை நம்பி நிதானமாகவும் பக்தியுடனும் இரு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும்.